வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். Hardik pandyaவும் கிடையாது, சூரியகுமார் யாதவும் வந்து கிடையாது. BCCI பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு வந்து ஒரு ட்விஸ்ட் ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. T20 உலகக்கோப்பைக்காக இந்திய அணியை தயார் பண்ணி வந்துட்டு இருக்கக்கூடிய BCCI T20யில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கேப்டன்களை வச்சு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. hardik pandya கிட்ட தான் வந்து பொறுப்பை வந்து கொடுத்தாங்க. ஆனால் பாண்டியா பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து காயமடைஞ்சு வந்துட்டு இருக்காரு. இப்போ நடக்க போகிற IPL தொடர்லேயே வந்து பாண்டியா ஆடுறது வந்து சந்தேகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு குஜராத் கிட்ட இருந்து பேரம் பேசி பாண்டியாவை மும்பை இந்தியன்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து பாண்டியா ஆட முடியாத ஒரு சூழல் தான் வந்திருக்கு. ஒருவேளை பாண்டியா ஆடினா கூட அவர் வந்து பேட்டிங் தான் பண்ணுவாரே தவிர அந்த அளவுக்கு வந்து பவுலிங் வந்து போட மாட்டார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போ பாண்டியா அந்த மாதிரி காயம் காரணமாக வெளியில் போன காரணத்தினால தான் சூரியகுமார் யாதவ் கிட்ட பொறுப்பை வந்து கொடுத்தாங்க. சூரியகுமார் யாதவ் தலைமையில் சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக T20 தொடரில் வந்து இந்தியா வந்து ஆடினாங்க. ஆனால் அந்த T20 சீரீஸ்லையும் மூணாவது T20 போட்டியில் வந்து சூரியகுமார் யாதவ் சதமடிச்சு அசைஞ்சு இருந்தால் கூட அவருக்கு வந்து காலில் வந்து காயம் வந்து ஏற்பட்டுச்சு. இப்போ அறுவை சிகிச்சை பண்ணிட்டு சூரியகுமார் யாதவ் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்துட்டு இருக்காரு. இருந்தாலும் அவர் வந்து பிப்ரவரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா T20 தொடர்களில் வந்து ஆட முடியாத ஒரு சூழல் வந்து உண்டாயிருக்கு. அப்போ வந்து பாண்டியா, சூரியகுமார் யாதவ் ரெண்டு பேருமே வந்து காயம் அடைஞ்சிருக்க இந்த சமயத்தில் திரும்ப வந்து rohit sharma அணிக்கு வந்து திரும்பறதா வந்து இருக்காராம். இப்போ அடுத்தது வந்து ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக T20 series வந்து நடக்க போகுது. அதில் வந்து rohit sharma தான் வந்து கேப்டனாக இருப்பார் அப்படின்னு வந்து BCCI ஒரு முடிவை வந்து எடுத்திருக்காங்களாம். இதனால பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற T20 உலகக்கோப்பையிலையும் rohit sharma தலைமையில் தான் இந்தியா வந்து எதிர்கொள்ள போகிறாங்க அப்படின்னு வந்து தெளிவாயிருக்கு. ரோஹித் வந்து T20 ஃபார்மேட்லேருந்து விலகுறேன் அப்படின்னு வந்து முடிவு எடுத்தாலுமே கூட இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் வந்து அடுத்தடுத்து காயமடைகிற காரணத்தினால திரும்ப வந்து இந்தியாவுக்கு வந்து கேப்டனாக இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்து ரோஹித்துக்கு வந்து உண்டாயிருக்கு. அதனால் அவர் தான் டீமை வந்து லீட் பண்ண போகிறாரு. நன்றி.